Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையிலே மீண்டும் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார், நம்மை கைவிடாதிருக்கிறார். பல சூழ்நிலைகளில் சோர்ந்திருந்தாலும், பயந்திருந்தாலும், பலவீனப்பட்டிருந்தாலும் அவர் கரம் இந்த காலை வேளையில் நம்மை பலப்படுத்துகிறது, திடப்படுத்துகிறது, தைரியப்படுத்துகிறது. மனம் சோர்ந்து போகாதிருங்கள். நேற்று இரவு வரைக்கும் இருந்த சூழ்நிலை இன்றைக்கு கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. நீங்கள் விசுவாசமாய் இருந்தால் இந்த வார்த்தை தீர்க்கமாய் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வல்லமுள்ளதாக இருக்கிறது. இப்பொழுதும் கூட கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை பேசுகிறார். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும்படி இதற்கு ஆதரவாய் இருப்பேன் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி அனுப்பினான். ஆதரவாய் இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். உங்கள் குடும்பத்துக்கு ஆதரவாய் இருப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கு ஆதரவாய் இருப்பார். உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு ஆதரவாய் இருப்பார். கஷ்டப்படுகிற உங்கள் வாழ்க்கை, வேலையில்லாத உங்கள் சூழ்நிலை, கடன் பிரச்சனை இருக்கிற சூழ்நிலை, எங்கும் யாரிடத்திலும் செல்ல முடியாத ஒரு தனிமை நிலைமையில, எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலைமையில, நீங்கள் பயந்திருக்கிற நிலைமையில, உங்களை சுற்றிலும் விரோதிகள் உங்களை ஒடுக்குவதற்கு, அடக்குவதற்கு, உங்களை ஊழியம் செய்ய விடாதபடிக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற விடாதபடிக்கு, உங்கள் குடும்பமோ பிள்ளைகளோ முன்னேற விடாதபடிக்கு, உங்களுக்கு எந்த நன்மை வரக்கூடாதுன்னு சொல்லி எத்தனை சத்துருக்கள் எழும்பினாலும் கர்த்தர் ஆதரவாயிருப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் அதை தீர்க்கமாய் சொல்லுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே பாருங்கள், அநேக யுத்தங்களை கொண்டு வந்த மனுஷன் சனகெரிப். ஆனால் எசேக்கியா ராஜா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டு ஆதரவாயிருப்பேன் வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கு நீங்கள் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிங்க. யாரையும் பார்க்காதீங்க, எதையும் பார்க்காதீங்க. விண்ணப்பத்தை கேட்கிற தேவன் பதிலை கொடுப்பார். உங்கள் சூழ்நிலைக்கு ஒரு பதிலை கொடுத்து உங்களை விடுவிப்பார். சனகெரிப் செத்த முகமாய் திரும்பி போக பண்ணினார். பயமுறுத்தின காரியங்கள், உங்களை வேதனைக்குள்ளாக்கின காரியங்கள், பலவீனப்பட்டு போராட்டமான காரியங்கள், மரண பயத்தின் வியாதிகள், இப்படி பல விதத்தில் கடன் பிரச்சனை எல்லாம் செத்த முகமாய் திரும்பி போக பண்ணுவார். அல்லேலூயா. நீங்கள் விசுவாசித்து ஆண்டவர் நோக்கி ஜெபிக்க ஆரம்பிங்க. அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஆதரவாக இருக்கிற சூழ்நிலையை பாருங்கள். உங்கள் கண்ணீரின் பாதை, உங்கள் துக்கத்தின் பாதை, உங்களுடைய வேதனையின் பாதை, உங்களுக்கு ஒன்றுமே இல்லாத நிலைமை, எல்லா பக்கத்திலும் உங்களுக்கு விரோதமான நிலைமை, பிசாசு பல விதத்தில் உங்களை சோதனைக்குள்ளாக்குற பாவத்தின் சூழ்நிலை, எல்லாத்துக்கும் நடுவில் நீங்கள் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். அவர் கைவிட மாட்டார். உங்களுக்கு ஆதரவாயிருப்பார். உங்கள் பற்றாக்குறை, உங்களுக்கு இன்னும் வந்து சேர வேண்டிய நன்மைகள், உங்களுடைய வேலையிலே வியாபாரத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் வராதிருந்தால் கர்த்தர் அற்புதம் செய்து உங்களுக்கு ஆதரவாயிருப்பார். பிசாசை பாருங்கள், ஒவ்வொரு முறையும் நம்மை வீழ்த்தும்படி போராடுகிறான், பயமுறுத்துகிறான். அவன் இன்றைக்கும் அநேக பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும், உங்களுக்கு விரோதமான எத்தனை சூழ்ச்சிகளை செய்து உங்களை விளத்தாட்டும்படி போராடினாலும், குறிப்பாய் வாலிப பிள்ளைகளுக்கு விரோதமான எத்தனை சோதனை கொண்டு வந்தாலும், கணவன் மனைவிக்கு எதிராக, பிள்ளைகள் பெற்றோருக்கு எதிராக, உங்கள் வேலை ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியத்துக்கு எதிராக கொண்டு வந்தாலும், சிலுவையிலே சாத்தானை ஜெயித்தவர் உங்களுக்கு ஆதரவாயிருப்பார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு ஆதரவாயிருப்பார். மனம் கலங்கி போகாதிருங்கள். கர்த்தரை நம்பி தைரியமா இருங்கள். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்களுக்கு ஆதரவாயிருப்பேன் வாக்கு பண்ணினவரே, இப்பொழுது இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற அத்தனை பேருக்காய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்கள் உள்ளத்திலே எந்தெந்த வித பயத்தை கொண்டு வந்த சனகரிப்பின் ஆவி, குழப்பத்தை கொண்டு வந்த, போராட்டத்தை கொண்டு வந்த சனகரிப்பின் ஆவியை இப்பொழுது நாங்கள் உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். அந்த ஆவியை துரத்தப்படும்படி ஒப்பு கொடுக்கிறோம். நீர் இப்பொழுதே அந்த கிரியைகளெல்லாம் துரத்தி தைரியத்தை பலனை கொடுத்து ஆதரவாயிருப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணினதை நிறைவேற்றும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளை விடுவிப்பீராக. மன போராட்டத்திலிருந்து, மனக்கவலையிலிருந்து, மனவேதனையிலிருந்து, மனோ துக்கத்திலிருந்து, ஆண்டவரே பாடுகளிலிருந்து, வேதனையிலிருந்து, காயங்களிலிருந்து விடுவிக்கும்படி ஆதரவாயிருந்து ஆறுதலாயிருந்து வியாதி படுக்கையிலிருந்து விடுவிக்க சுகமாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. கஷ்டங்கள் பாடுகள் மத்தியிலும் உம்மை வைராக்கியமாக சேவிக்கிற ஊழியம் செய்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற பிள்ளைகள், உம்மை நோக்கி இப்பொழுது ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஆதரவாயிருந்து சாத்தானுடைய திட்டங்களை முறியடித்து செத்தமுகமாய் திரும்பி போக பண்ணுவீராக. எல்லா விரோதமான வார்த்தைகள், நிந்தனைகள், அவமானங்கள் செத்தமுகமாய் திரும்பி போகட்டும். எல்லா விரோதமான ஆயுதம் வாய்க்காத போகட்டும். அற்புதம் செய்கிறீர், விடுவிக்கிறீர், ஆசீர்வதிக்கிறீர். இந்த நிமிஷத்திலிருந்து ஆதரவாயிருக்கிற தேவனை நாங்கள் பற்றிக்கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் உம்மை தேட ஜெபிக்க உதவி செய்யும். இந்த நிமிஷத்தில் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் வல்லம் இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள் வல்லம் இறங்கட்டும். ஒவ்வொரு வாழ்க்கையின் பகுதிகளில் வல்லம் இறங்கட்டும். குடும்பத்துக்கு, சந்ததிகளுக்கு ஆதரவாயிருந்து நடத்தும்படி ஜெபிக்கிறேன். உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளச் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாயிருப்பார். நீங்கள் கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள்.